Hello guys, welcome back to our channel Dhina Ammu Vlogs. Today என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே. அதனால் சண்டே இன்றைக்கி நாங்கள் என்னெல்லாம் பண்ண போகிறோம் வீட்டிலேருந்து தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல். இன்றைக்கி தம்பிக்கு வந்து நம்ம வந்து ராய்க்கூழ் வந்து கிண்டி கொடுக்க போகிறோம். அதை வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் அதையும் பார்ப்பீங்க. ஓகே, ஃபஸ்ட் நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மார்னிங் நான் வந்து லேட்டாக தான் எழுந்திரிச்சேன், 10 மணிக்கு. அவங்க வந்து சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்க எழுந்திரிச்சு அவங்களுக்கு காஃபி வச்சு குடிச்சிட்டு எனக்கு காஃபி வச்சு வச்சுட்டாங்க. அதை வந்து நான் இப்போ குடிக்க போகிறேன். குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட சமையல் வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நேற்றுக்கு நைட்டே இத்தனைக்கும் நான் பாத்திரம் எல்லாமே கழுவி வச்சுட்டேன். நேற்றுக்கு நைட்டே கழுவி வச்சுட்டேன். தம்பிக்கு ஆல்ரெடி வந்து ராகி வந்து ஊற வச்சுட்டேன். ஆக்சுவலி இது எப்படியோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்கு மேலேயே ஊறணும், நல்லா ஊறணும். ஊறி வந்ததுக்கப்புறம் நம்ம அதை மிக்ஸி ஜாரில் அடித்து நம்ம எல்லா ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நாங்கள் செய்ய போகிறோம். இது தானே ரொம்ப நேரமாக சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்காதீங்க. அதுக்குள்ளே அந்த 10 ரூபா 20 ரூபா பேக்கெட் விற்றுட்டு வருவாங்கள்ல, அவங்க வந்தாங்க. அதனால அவங்கள்ட்ட வந்து அவங்க கடையில் வாங்க முடியல, மறந்துட்டோம். அதனால பட்டை, கிராம்பு, அப்புறம் எனக்கு பிடிச்ச புளிச்சாம, அப்புறம் இந்த குடல், அப்புறம் மேங்கோ பார். இது யாருக்கெல்லாம் பிடிக்கும் வந்து சைல்டுஹுட் மெமரிஸ் இதெல்லாம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இதுதான் எப்போவுமே பேக்கெட்குள்ளே இருக்கும். மட்டன் கழுவ போறியா? ஆ இந்தா.
எஸ்.
டடா. எவ்வளோ? 1 கேஜியா?
ம். ரெண்டு பேருக்கு 1 கிலோ.
ஈரல்?
ஈரல் அதுக்குள்ளே தான் இருக்குது. ரெண்டு பேருக்கு 1 கிலோங்கிறது அதிகம் தான்.
ஆமாம், ஆஃப் எடுத்துருக்கலாம்ல. நைட்டு ஏதாவது செஞ்சுருக்கலாம்.
ஆஃபு ஃபுல்லுன்னு எடுக்கிறேன், நான் என்ன குடிக்காரன்?
ஏய்
சிக்கன் உன்னை கரெக்டாக போட்டுருக்கேன், ஹேட்டெல்லாம் போட்டு.
பின்ன குல்பீஸ்காரனும் இது ஈரலா?
ம். என்னதான் பண்ணாலும் என் மேலே உனக்கு வராது ஹேட்டு.
என்னடா ஆச்சு உனக்கு?
ஏன்னா கியூட்டு ஒயிட் சால்ட்டு பெப்பர் செதுக்கப்பட்ட சிலை. இந்த சமைக்கிற விளாகுன்னு ஒன்று போட்டாலே அதில் வந்து கமெண்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம் என்னென்ன
உங்கள் வீட்டில் இந்த பாத்திரத்தில் தான் சமைப்பீங்களா? உங்கள் வீட்டில் இந்த கரண்டி தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா?
எங்கள் வீட்டில் நாங்கள் எதுவுமே யூஸ்
சீ என்ன, சீ என்ன குண்டாந்த குழம்பு வைக்கிறீங்க, சீ என்ன சட்டியில் குழம்பு வைக்கிறீங்க, அப்புறம் வாயிலே குழம்பு வைப்பாங்க. எதுக்கு இப்படி கமெண்ட் பண்ணுறாங்கன்னே தெரியாது.
அவங்க வீட்டில் மட்டும் பெரிய அண்டால வைப்பாங்க போல.
இப்போ கூட நான் இதை கழுவிட்டு இருக்கேன்ல, இதை பார்த்துட்டு கூட சீ என்ன பைப்பில் வர தண்ணியில் கழுவுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அது நல்ல தண்ணிடா.
இது வந்து நல்ல குடிநீர், அதனால் வந்து
இங்கே சப்ப தண்ணியே கிடையாது, ஒன்லி நல்ல தண்ணி மட்டும் தான்.
ஒன்லி நல்ல தண்ணி. நீங்கள் நிறைய பேர் வந்து ஹைஜீனிக்காக ஆரோ வாட்டர்லாம் வச்சுருப்பீங்க, அதுக்கே இதுலேருந்து தான் தண்ணி வரும்.
ம் சிறுவாணி தண்ணி இது. ஏண்டா டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும் இந்த தண்ணி.
எந்தெந்த ஏரியாவுக்கு இந்த தண்ணி? நம்ம ஏரியாவுக்கு, இந்த ஏரியாவுக்கு, அப்புறம்
மேற்கு கோயம்புத்தூர் மேற்கு ஃபுல்லாமே சிறுவாணி தண்ணி தான். கைஸ், ஒய்ஃப் பார்த்துட்டிங்கன்னா தம்பிக்கு ஃபீட் பண்ணுங்கிறதுக்காக போயிட்டாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து நம்ம வேக வைக்கிறதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ண போகிறோம். இதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு மட்டனை வந்து சுக்காக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்பலாம் வேணாம், ஓரளவுக்கு மட்டும் லிமிட்டாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து வேக வைக்கணும். அப்போ தான் சுக்காவில் வந்து நல்லா பீஸ் நல்லா வெந்து வரும். அதனால் இப்போ இதில் என்ன பண்ணியிருக்கோம்னா, கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம் வேக வைக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. முக்கியமாக கடையிலலாம் வாங்கி போடாதீங்க, இதில் கையிலே அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சி எடுத்துருக்கேன், அதான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுக்கு. ஏன்னா நம்ம அரைக்கிற மாதிரி கடையில் நல்லா இருக்காது. இப்போ தேவையான அளவு அளவான கல்லுப்பு. கல்லுப்பு வந்து அளவாக போட்டுக்கோங்க. நீங்கள் சால்ட் போடுறதுனாலும் போட்டுக்கோங்க, அது உங்களோட விருப்பம். ஒவ்வொருத்தங்களுக்கு கல்லுப்பு பிடிக்குமா என்னன்னு தெரில, ஒவ்வொருத்தங்களுக்கு சால்ட் உப்பு பிடிக்காது. ஆனால் கல்லுப்பு போட்டால் டேஸ்ட்டு கொஞ்சம் இன்னும் நல்லா வரும். அதான் ஒரிஜினல் உப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கரண்டி வச்சு பெரட்டி குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு வேக வைக்க போகிறோம். கேஸ் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதுலேயே வந்து தண்ணி இருக்கும். நீங்கள் தண்ணி ஊற்ற தேவையில்லை, எண்ணெய் எதுவும் ஊற்ற வேண்டாம். ஏன்னா இதுலேயே வந்து நம்மளுக்கு அந்த மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி வந்து இதில் வரும்.
நீ மஞ்சள் உப்பு சேர்த்து தண்ணி வடைஞ்சு வரும். ஒரு 4 விசில் விட்டு இறக்கியாச்சு. எடுத்துடலாமா?
இது விசில் வரணும்.
அவ்வளோதான் மயிலு, அவ்வளோதான். நான்லாம் சாப்பாடே பொறுக்க முடியல, விசில் அடங்காமல் எடுத்துருவேன் வீட்டில் இருக்கும்போது.
அதனால தான் உனக்கு ஒரு தடவை குக்கர் அடித்து மண்டையில் தெரிச்சிருக்கு,
கொன்றுவேன்.
ஞாபகம் வச்சுக்கோ. ஓகே,
விசிலை கழட்டிட்டு எடுருமே. நல்லாவே வந்துருச்சு.
நல்லா நல்லா வந்துருச்சு.
ஆ
நான் சொன்னேன்ல தண்ணி ஊற்ற தேவையில்லை. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு.
ஆ இந்த தண்ணி குடித்தா ஜம்முன்னு இருக்கும்.
இந்த தண்ணி குடித்தா நல்லாயிருக்கும். ஆனால் இந்த தண்ணி இப்போ குடிக்கிறதுக்கு இல்லை, ஏன்னா சுக்கா செய்யறதுக்கு வந்து அதான் தேவைப்படும்.
இப்போ உப்பாக இருக்கும். எஸ்.
இப்போ நம்ம இது என்ன பண்ண போகிறோம்னா, அந்த தண்ணியை தனியாக வடிச்சிட்டு இந்த பீஸ் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு சுக்கா மிக்ஸ் பண்ண போகிறோம். அது என் பொண்டாட்டி தான் பண்ண போகிறான்.
ம்
ஏன்னா நீ நான் சமைக்கல.
கறி வேக வச்சு மட்டும் கொடுத்தேன். எனக்கு குக்கர் வைக்கிறதுக்கு பயம். ஏன்னா ஒரு டைம் வெடிச்சிருச்சு, டம்முன்னு மூடி மண்டை வேலையை விழுந்ததுலேருந்து குக்கர் மட்டும் மூடுறதுக்கும் பயம், அடுப்பில் வைக்கிறதுக்கும் பயம். அதனால்
தண்ணியை வடித்து பிரிச்சுட்டு மசாலா தடவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிப்பேன்.
ஆமாம், அதுக்குள்ளே இவ்வளோ பாத்திரம் செஞ்சிருச்சாடா மறுபடியும். சரி ஓகே, நான் எல்லாமே கட் பண்ணுறேன்.
இது புது பாத்திரம், இது ஏன் பண்ணிக்கோ.
இன்னும் பாதி ஏன்னா ஃபில் பண்ணல இந்த டப்பாவில், கொஞ்சம் தான் பண்ணியிருக்கேன். பண்ணலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி. ஏ பார்த்து, ஏ கறி உளுந்துச்சுன்னா தண்ணி தெறிக்கும்டா, இப்போ பட்டுருச்சுன்னா எரியும்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க மேடம், நீங்கள் வீடியோ மட்டும் எடுங்க. இந்த ஈர வெங்காய வேலையெல்லாம் எனக்கு தெரியும்.
ஏன்டி அழுதுகிட்டே வேலை செய்கிற? நீ அழுகிறத பார்க்குறிய, எனக்கு கஷ்டமாக இருக்குது.
அடிச்சு போடணும்டா,
நியாயமாக பார்த்தா நீ சமைச்சதெல்லாம் சாப்பிட்டு நான் தான் அழுகு.
செருப்பு பிஞ்சிரும். அப்போ இங்கே அதை மட்டும் இப்போ கடை போயிட்டு
என்ன பண்ணிட்டீங்க?
பிய்யு
நீ சாப்பிட்றக்கா?
வெங்காயம்டா, ஈர வெங்காயம். ஏன் நான் பேச வைக்கிறேன்?
எத்தனை வெங்காயம் போட போகிறீங்க?
என்ன 15 வெங்காயம் போட்டால் கரெக்டாக இருக்கும்.
நோ, 20 must.
அப்புறம் 20? ஆஹா, ஏய் என்னடா
Hello, more than 15. Okay.
இரு, ஃபஸ்ட்டு 15 சின்ன வெங்காயம் போட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
நோ நோ. சரி ஓகே, இது உன்னோட சண்டே, அதனால் உனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கோ.
உன் சண்டே எப்போ
என் சண்டே அடுத்த வாரம்.
என்ன செய்ய போகிற? மீன் செஞ்சு தரியா?
ஃபிஷ்ஷா?
மீன் குழம்பு.
சரி ஓகே, இந்த வாரம் நான் கேட்டேங்கிறதுக்காக எனக்கு செய்கிறேன், அதனால் நீ கேட்டேங்கிறதுக்காக நான் உனக்கு செய்கிறேன். ஓகே.
ம்
மீன் குழம்பா, வறுவலா, பொரியலா, சி பொரிச்சதா?
ம் மீன் மீன் பொரிச்சு குழம்பு.
Fish finger.
C, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆமாம், யாருக்கு இந்த ஃபிஷ் ஃபிங்கர் ரொம்ப பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கு பிடிக்காதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. எனக்குலாம் சுத்தமாக பிடிக்காது.
எனக்கு ஃபிஷ்ஷில் பிடிச்சதே ஃபிஷ் ஃபிங்கர் மட்டும்தான்.
எனக்கு அது ஒன்று தான் பிடிக்காது, மற்ற எல்லாம் பிடிக்கும். அது வந்து உள்ள ஒரு ஒயிட் கலரில் இருக்குமா, எலும்பும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது.
மீந்து போன மூஞ்சிக்கு தெரியுமா மீனோட அருமை.
செருப்பு. இவன் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சு சொல்லிட்டு இருக்கிறேன். பழைய சாப்பாடு சாப்பிட்டுக்கலாமா?
பழைய சாப்பாடா? இதை மட்டும் செஞ்சு முடி, சாப்பிட்டுக்கலாம்.
தம்பிக்கு ராகி ஊறி இருக்குமா?
ஊறி இருக்கும். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப் வந்து மசால் மிக்ஸ் பண்ண போகிறா. என்ன மசால்னா இது வந்து சுக்கா மசால். இது எப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
மிளகாப்பொடி ஒரு ஸ்பூன் போதும், ஒரு ஸ்பூனு.
போதும், 1 kg தானே. காரம் பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு
மல்லித்தூள், மல்லிப்பொடியோ மல்லித்தூளோ கையில் போட்டால் தானே நல்லா எசவாக இருக்குது.
கையில் போட்டால் கண்ணில் வச்சுருவேன்.
மட்டன் பொடி.
நிறைய பேர் வந்து மட்டன் மசாலா யூஸ் பண்ணுவீங்களான்னு தெரில. நார்மல் பவுடர்லேயே கலந்து விட்டுருவீங்க. அதனால் நாங்கள் மட்டன் மசாலா யூஸ் பண்ணிக்கிறோம்.
மட்டன் மசாலா டேஸ்ட் நல்லா இருக்கும்ல.
இது என்னது?
வந்து கரம் மசாலா.
கறி மசாலா.
ஆ சரி, கறி மசாலா. கரம் மசாலானா
அது வேறு, கறி மசாலா வேறு.
அது என்னடா, ரெண்டும் ஒன்று தானடா.
இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேமாக தான் வரும். கறி வெந்தே போயிடும் போ.
அப்புறம் லாஸ்ட்டாக சால்ட்.
அப்புறம் உப்பு உப்பு ஆல்ரெடி போட்டிருப்பீங்கன்னு நினைப்பீங்க. அது வந்து வேகிற அளவாக போட்டிருந்தோம். இப்போ நம்ம வந்து தேவையான அளவு போடணும். ஏன்னா பத்தாது, மசாலா ஆட் பண்ணும்போது பத்தாது. அதனால் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஏ போதும் போதும் போதும்.
மலைச்சோறு மாதிரி தூவணும். இல்லை அது கறி வேகும் போது உப்பு உறிஞ்சிரும் தண்ணி.
ஓகே, இப்போ வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு.
இப்போ நம்ம தேவையானதை எடுத்து வச்சாச்சு.
இப்போ என்ன பண்ண போறோம்னா,
சின்ன வெங்காயம் 20 வெட்டி வச்சாச்சு. மிளகா, தக்காளி, கருவேப்பிலை, லாஸ்ட்டு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம்.
இதை ஃபஸ்ட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
அப்புறம் இல்லை, இது பேர் லேகியம்மா. எங்கள் அம்மா ஏதோ சொல்லுமே, இது பேர்.
லேகியம்
இதெல்லாமே சேர்த்து ஒரு பேர் சொல்லும், அது தெரியல எனக்கு. ஏதோ எல்லில் தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகே,
இதை வந்து நம்ம கையிலே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இது ஒரு 10 to 20 minutes ஊறணும் நல்லா.
வச்சு வச்சிடலாம். அப்படியா?
இப்போ என் முன்னாடி கைப்பக்குவத்தை நீங்கள் பார்ப்பீங்க.
தூக்கத்தில் கூட எந்திரிச்சு நக்குவோம். சூடு ஆறிடுச்சு. ஏதோ ஒரு வடச்சட்டி கிடச்சட்டி போட்டுக்க வேண்டியதானே, டக்குன்னு இது பண்ணியிருக்கலாம். கை எரிய மதினா என்னடா இப்போ வந்து ஆமாங்கிற.
ஆமாம், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
எனக்கு மட்டனோட ஈரலே பிடிக்காது.
சிக்கனோடதுன்னா யாருக்குமே கொடுக்காம சாப்பிட்ருவேன்.
ஆமாம், சிக்கன்னா டேஸ்ட் தான், எப்படி செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும்.
அதனாலேயே இப்போ என் மூஞ்சி பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போச்சு.
எனக்கு அந்த அளவுக்குலாம் பிணைய தெரியாது. என்னென்ன ஊற்றலாம்? நல்லா ஊற்றலாமா இல்லை
உனக்கு எது கரெக்டாக இருக்கோ அதை ஊற்றிக்கோ.
நல்லா டேஸ்ட் இருக்குமே,
சரி ஊற்றிக்கோ.
ஆனால் உடம்புக்கு நல்லது தானே. நீ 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 எது ஊற்றுவ?
ஆமாம், நல்லெண்ணெய்
நல்லா தான் ஊற்றுவியா? இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. தக்காளி சாப்பாடுக்குள்ள ஜம்முன்னு வந்துச்சு டேஸ்ட்.
நல்லெண்ணெய் தான் ஊற்றி சமைக்கணுமே எப்பவும். சட்டி காஞ்சிருச்சு.
கொஞ்சம் தாராத்துக்கு ஊற்றிக்கிறேன், போதும்ல? கொஞ்சம் எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுற வேண்டியதா. அத்தாடியா? இது கூடவே இதையும் ஆட் பண்ணிடுறேன். எல்லாமே ஒன்றாவே ஆட் பண்ணிடுறேன்டா.
அது அதுன்னு சொல்லாத, பேர் சொல்லு.
சோம்பு, பட்டை,
கிராம்பு.
கராம்பு, என் பாட்டி. இது கொதிக்க இப்போ கருவேப்பிலை வரமிளகாய் சேர்த்து போட்டோம். மூஞ்சிலே தெரிக்கும்.
இப்படிலாம் தூக்கி போட்டேன்னா மூஞ்சியில் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்க மூஞ்சியில் கூட தெரிக்கும். பொறுமையாக போடு.
அதெல்லாம் ஒரு டெக்னாலஜிடா.
டெக்னாலஜியா நீ சமைக்கிற சமையல் இந்த ஊர் ஃபுல்லாக போய் சேர வேணாம். அது ஒன்றும் ஒன்றும் இல்லை.
ஏய் அட அறிவு. ஏ அதுக்கு ஓப்பன்ல இருக்கு அந்த பவுடரு.
எது ஓப்பன் பண்ணிட்டு போகுது.
தம்பி வேற எழுதுறான். இப்போ வந்து சின்ன வெங்காயம் சொன்ன மாதிரி 20 வந்து கட் பண்ணி போட்டாச்சு.
சீக்கிரம் சீக்கிரம்.
பெரிய வெங்காயம் போடலை.
பார்த்தீங்கன்னா பையனை ஆட் ஆகிட்டான்.
அறிவு சண்டை ஆயிடுச்சு.
இதுக்கு வந்து என்னமோ சமைக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடலாமா?
உனக்கு இன்னைக்கு ஒரு புடி இருக்குடி, பவுக் பவுக்குன்னு சாப்பிடலாம்.
ஆல்ரெடி காலையில் பிஸ்கெட்டை முழுங்கிட்டு உட்காந்துருப்பாப்புல.
வெங்காயம் லைட்டாக கலர் மாறிடுச்சு. அதனால இப்போ தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் தான் எடுத்திருக்கேன். முன்னாடியே தீரா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கான். அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இது நம்ம அரைச்சது தானே தீனா, கடையில் கிடைக்கல.
ஆமாம்,
ஆனால் தீனா
கிடைக்கலங்கிறத விட வாங்கவே வேணாம்.
வேணாமா, இப்போ கேட்டிருக்கான், கிடைக்கல. இது போட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்மெல் வரும்ல, சூப்பராக இருக்கும்.
ம், நல்லா இருக்குமா தங்கம்?
சூப்பராக இருக்குப்பா. நான் அன்னைக்கு டேஸ்ட் பண்ணப்பா. சொல்லுமா. அம்மா எங்கே பட்டு அழுகி.
நானே தூங்கி எழுந்திரிச்சு உட்காந்துருக்கேன். என்னை வெறுப்பேத்தாங்களா சமைச்சு சமைச்சு.
தக்காளி நல்லா குழையணும். ஓகே, ஓரளவுக்கு நல்லாவே தக்காளி வந்து மசிச்சு வந்துருச்சு. எண்ணெயும் லைட்டாக பிரிஞ்சு வருது. ஏண்டா இப்போ வந்து கறியை போட்டால் கரெக்டாக இருக்கும்.
ம், கரெக்டாக இருக்கும். எடுத்துகிட்டு போடு.
கறி எங்க
பின்னாடி இருக்கு பாரு, உன் கொண்டைக்கு பின்னாடி.
போடலாமா?
இது வந்து நல்லா ஊறி இருக்கும். இப்போ நம்ம இது பண்ணி மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சது. இப்போ கறியை உள்ள போட்டுக்கலாம். அப்படியே கொட்டிட்டீங்கன்னா ஒரு வேலையை முடிஞ்சிடும்.
தெரிச்சிடுச்சுன்னா
அங்கே தெரிக்கிற அளவுக்கு நான் குழம்பா செஞ்சு வச்சிருக்கேன்.
இல்லை, வேணா இப்படியே போட்டுக்கலாம் அப்படியே.
இதுக்கு வந்து அந்த கீழே இருக்க மசாலா வந்து கம்மியாக தாங்க இருக்கும். ஏன்னா இதில் ஆல்ரெடி மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம், நல்லா வேக வச்சிருக்கோம் இல்லையா? அது இல்லாமல் அந்த தண்ணி வேறு இருக்குது. அதை ஊற்றும் போது நம்மளுக்கு வந்து மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகி கரெக்டாக வந்துடும்.
ஆமாம்.
இந்த எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கொடுத்தீங்கன்னா தானே எல்லாத்துக்கும் தெரியும்.
ஏன் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிற சுக்காவே. தெரியுமா தெரியாது? சுக்காலாம் செய்யவே தெரியாது. நானும் யூடியூப் பார்த்து செய்கிறேன். அது நீ எனக்கு ரெஃபரன்ஸ் சொன்ன இப்படி செய்யணும் அப்படின்னு, அதை நான் மனப்பாடம் பண்ணி தான் இப்போ செஞ்சுட்ருக்கேன். தள்ளு. ஓகே, இதை வந்து ஓரளவுக்கு நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம நார்மல் வாட்டரை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. அதனால் நம்ம வந்து இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல கறி கூட ஒரு தண்ணி, உப்பும் மஞ்சளும் கலந்த தண்ணி, இது டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் தண்ணி இதை வந்து
ம், அளவாக ஊற்றிக்கோ.
அரிசி ஊற வைக்க போகிறோம். இந்த அரிசி ஊற வைக்காமே சமைக்கலாம். ஊற வைக்காமலே சமைக்கலாம். ஆனால் ஒரு 1/4 மணி நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் எடுத்து போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அது வந்து வெந்துட்டுருக்கு சுக்கா.
வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீ உனக்கு பாட்டு கம்மி, நான் பார்க்குறேன்.
வாவ், அருமையாக வந்துருச்சு. தண்ணி லைட்டாக சுண்டிடுச்சு. நம்ம இந்த தண்ணி வந்து யூஸ் பண்ண வேண்டியது, இந்த தண்ணி யூஸ் பண்ண வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுவே ஃபுல்லாக இதாயிருச்சு. ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பாடு வச்சு விட்டுறலாம். அந்த கேப்பில் தம்பிக்கு சாப்பாடு ரெடி பண்ணிடலாம். இவனுக்கு வேற பசி வந்தால் நீ நீயா இருக்க மாட்டேங்கிற மாதிரி கோவம் வந்து கடிச்சு வைக்கிறான் இப்போல்லாம்.
ராகி ஊட்டிட வேண்டியதான். அவன் பால் கொடுத்தனா இப்போ ஏதாவது ஆயிடுச்சுன்னா ராகி ஊட்டவும் ஊட்டிட்டோம்னா அது கொஞ்சம் எப்படி சாப்பிட்றோம் என்னங்கிறத பார்த்துட்டு பால் கொடுத்துடலாம்.
அவ்வளோதான். ஓகே, இப்போ நான் நம்மளுக்கு முன்னாடி தம்பிக்கு நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், பண்ணிட்டு வந்துடுறேன்.
எஸ்,
கைஸ், இப்போ தம்பிக்கு வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணிட்டோம். தம்பிக்கு வந்து ராகி கொடுத்துட்ருக்கோம். அதனால வந்து ராகி வந்து நாங்கள் வாங்கி வந்து ஊற வச்சு செய்ய போகிறோம்.
இப்போதான் இன்னைக்கு தான் கொடுக்குறோம்.
இப்போ என்னென்னா இன்ஸ்டண்ட்டாக பவுடர் நிறைய கிடைக்கும். அது வந்து நம்மளுக்கு அது எப்படி தயாரிக்கிறாங்க என்னங்கிறது தெரியாது, கெமிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க.
நாளைக்கு நிறைய ராகி வாங்கிட்டு வந்து முளைக்கட்டை வச்சு அதுக்கப்புறம் பவுடர் பண்ணிக்கலாம்.
அதனால அது வேண்டாம், பவுடர் வந்து நம்மளே தயாரிக்க போகிறோம். நாளைக்கு நான் பார்ப்போம். இப்போ என்ன பார்த்துட்டீங்கன்னா கடையில் வாங்குற ராகிலுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ டஸ்ட் இருக்கும். ஊற வைக்கணும். நல்லா ஊற வச்சா அந்த டஸ்ட்லாம் மேலே மிதக்கும். அதை வடிகட்டினோடனே இவ்வளோ டஸ்ட் சேர்ந்துருக்கு. ஒரு 2-3 தடவை சங்கடப்படாமல் கழுவிடுங்க ராகியை. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா அரைச்சி இதில் வர பால் எடுத்து நம்ம கூழாக்க போகிறோம். அதை தான் பார்க்க போகிறீங்க. ஓகே கைஸ், நம்ம ராகியை வந்து அரைச்சிக்கலாம். இந்த ஜார் வந்து நம்ம வீட்டில் 2 இருக்கிறதுனால நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எதுக்கு மாற்றி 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 அரைச்சிக்க வேண்டியதாக இருக்குது.
ஒன்று ப்ரோட்டீனுக்கு
ஓகே,
ராகியை வந்து 2 டைம் அரைக்கணும். 2 டைம்
ஃபஸ்ட் டைம் அரைச்சி பால் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நெக்ஸ்ட் டைம் அரைக்கணும்.
அரைச்சி இன்னொரு டைம் பால் எடுத்துட்டு இன்னொரு டைம் கூட அரைச்சி பால் எடுக்கலாம்.
சரி, ஓகே கைஸ், அரைக்கலாமா?
இந்த துணியில் புளியணும்.
துணியில் வடிகட்டுறோம். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா வடிகட்டிலேயே கட்டலாம். அதில் வந்து அந்த ரொம்ப அரைஞ்ச இது ராகி வந்து அதில் வந்துடும். அதனால வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா துணியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து வடிகட்ட போகிறோம்.
இது கொஞ்சம் சூடு பண்ணி தடை குடிச்சுக்கிறேன், நல்லாயிருக்கு.
கையை வந்து நல்லா கழுவிட்டு வடிகட்டுங்க. ஏன்னா கையில் இருக்க அழுக்கும் சேர்ந்து போயிடும்.
நீ நேற்று பிளிக்கிற மாதிரி பிளிக்கிறாத. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நேற்று ஊட்டினோம் எனக்கு ராகி, அவன் நல்லா சாப்பிட்டான் ஓரளவுக்கு. ஆனால் அதை வீடியோ கேப்சர் பண்ண முடியல. ஏன்னா சொல்லப்போனால் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ஊட்டினேன். நேற்று ப்ராப்பரே இல்லாமல் எப்படி சொல்கிறது, நான் மட்டும்தான் ஊட்டினேன்.
எனக்கு ஏதோ ஊட்டணும், ஊட்டி பார்க்கலாம்னு ஊட்டணும்.
ஊட்டி பார்க்கலாங்கிற டேஸ்ட்டுக்காக ஊட்டினேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நல்லா ஊட்ட போகிறோம். இதோ இதான் பால்.
இப்படிதான் வரும். ரொம்ப கம்மி கம்மியாக தான் இருக்கும்.
பார்த்தீங்கன்னா அவனோட ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை இன்னும் கொஞ்சம் போடணும். அவனுக்கு கொஞ்சம் இனிப்பாகவே கொடுக்க சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் லைட்டாக. ஏன்னா நேற்றுக்கு இதை விட கொஞ்சம் அதிகமாகவே போட்டோம். இப்போ இவ்வளோ இருக்குல்ல.
சுகர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு.
ஆக்சுவலி இதை நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் நேற்று, நல்லா தான் இருந்துச்சு.
திட்டு கோட்டை. ஏய் ஏய் ஏய், அது வேகட்டுண்டி.
இவன் இனிப்பே இல்லைடா,
வெந்தாதான் சர்க்கரை எல்லாம் வரும் உனக்கு.
கொதிச்சிடு. இந்த மாதிரி கொதிச்சு கொதிச்சு கொதிக்கும். அப்போ இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கும். நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ வந்து கலக்கியாச்சு. கலக்கியாச்சுல, எல்லா வேலையும் முடிஞ்சு, சமையல் முடிஞ்சு, நீ சாப்பிட்டா போதும்.
கலைக்க
தம்பிக்கும் வந்து கலக்கியாச்சு. உங்களுக்கு நான் பேக் கேமராவில் காட்டுறேன். இதுதான் வந்து அவனுக்கு கலக்கிருக்கு. கொஞ்சம் நல்லா ஜூஸியாகவே கொடுத்துக்கலாம். இப்போ ஃபேனில் வந்து நல்லா ஆற வச்சுருக்கேன்.
சா அதோ இந்த போய் இது கொடுக்கலன்னு அழுவான் பாரு. அதான் எப்படி சாவறான் பாரு. என்னது
கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இங்கே நான் கம்மி, நான் கம்மி.
டிவி மாட்டிருக்கு. சரி சரி, சும்மா
சரி, அதுக்குள்ள நம்ம ஒரு வச்சுக்கலாம். அதான் அடி இங்கே பாடி.
சாப்பிட மாட்டான் பாரு. என்னப்பா என்ன பண்றாங்க?
ம்
அம்மா இன்னும் எத்தனை ஓட்டம் என்ன பண்ணும்?
ரெண்டு, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அவரே பார்க்கலாம்.
யாரா அவரு நம்ம வீட்டுக்கு வந்து ஓட்டையை போட்டுட்டு இருக்காரு. கொஞ்சமா
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ஒரு சாப்பிட்டு முடிச்சாச்சு.
சிங்காயன் சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டு முடிச்சு ஏப்பமும் விட்டாச்சு.
சாப்பிட்டு முடிச்சு வாய் கழுவி எல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ வாயில கை வச்சாச்சு.
ஏப்பம் வந்துருச்சு, தூக்கம் வந்துருச்சு.
அவ்வளவுதான். நீ தூங்கி போட்டேன்னா வேற தூங்கிடுவாள்.
பாய் சொல்லிடுங்க எல்லாருக்கும். எனக்கு குட் நைட் வந்துருச்சு, பாய் சொல்லிடுங்க எல்லாருக்கும். அப்பாக்கு இல்லை, ஆடியன்ஸ். அவ்வளோதான், முடிஞ்சாச்சு. பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. தம்பிக்கு சாப்பாடு ஊட்டி தம்பி தூங்க வச்சாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிடணும். சாப்பிட்டு பாத்திரம் கழுவுற வேலை இருக்குது. கிளறி விட்டு தான் நீங்கள் சொன்ன மாதிரி குழஞ்சி வந்துருக்கும்.
நீ ஃபஸ்ட்டு கொலையே விடலை, பேசாமல் இருந்துரு.
குழையே விடலன்னா நான் என்ன பண்ண முடியும்?
நான் 4 விசில் சுட்டு ஆஃப் பண்ண சொன்னா நீ 3 விசில் ஆஃப் பண்ணிட்ட.
எனக்கு திமிரு, அதுக்கு என்ன பண்ண முடியும்? டேஸ்ட் பார்த்துட்டேன். ஓகே,
சரி, சாப்பாடுல பண்ணி சாப்பிடு.
இருப்பா. கிரேவிலாம் கீழே போயிடுச்சு. கிரேவிலாம் லைட்டாக கீழே போயிடுச்சு.
இந்த ரசத்துக்கு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
நான் நிறைய போட்டு சாப்பிட போகிறேன். ஏன்னா எனக்கு ஆசையாக செஞ்சு கொடுத்தது.
எவ்வளோ வடச்சட்டியோடு போட்டு தின்னாலும் பரவாயில்ல, எவ்வளோ வேணால் போட்டு.
அப்போ நீ என்னென்ன பண்ணுவ? வெறும் வடை சட்டியோட நக்குவேப்பா. ஐயோ சாரி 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 சாரி.
நீ என்கிட்ட அடி வாங்க போற. போல்பாங்க, குடு குடு குடு. கொடுக்க மாட்டேன் மதியம்.
இரு.
சாப்பிட்டாச்சு, தூங்கி எந்திரிச்சாச்சு, தண்ணி குடிச்சிட்டு. நீ எல்லாம் குடிச்சு குடிக்கிற வயசு இருக்கு இன்னும்.
போதும் கொண்டா.
போது போது, கொடுக்கக்கூடாது. அதான் காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். எல்லாருமே சாப்பிட்டாச்சு. இவன் சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சிட்டான். இப்போ மறுபடியும் ஃபீட் பண்ணியிருக்கேன். இப்போ மறுபடியும் தூங்க போகிறான். நாங்களும் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம். எடிட்டிங் ஒர்க்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிக்கணும். அதெல்லாம் முடிச்சிடலாம். ஸோ இந்த வீடியோவும் இதோட முடிஞ்சிச்சு. நீங்களும் இந்த மாதிரி டிஷ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இந்த வீடியோ போடலான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோஸில் ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
இன்னொரு பாய்.
சரி சரி.